ஆன்மீகம் வருவதில் தவறு கிடையாது. ஆன்மீக மண்ணை வந்து திராவிட இயக்கம் புரிந்து கொள்ளவில்லை. ஆரியம் என்பது ஆரியத்துவா பாஜக என்பது ஆரிய ஆரியத்த கோட்பாட்டுக்குள்ள தமிழர் மெய்யியலை கொண்டு போய் சேர்க்கிறதா, அதுல போய் கொண்டு போய் சேர்த்து அதை தங்களுக்கான மேலாண்மை நிறுவுவதுதான். இப்ப அவங்க ராமரை சொல்றாங்களா, வடக்க யாராச்சும் முருகனை சொல்றாங்களா? கிடையாது. அப்ப தமிழ்நாட்டுக்கு முருகனை பயன்படுத்துறாங்க, வடக்க ராமரை பயன்படுத்துறாங்க. ஆனா மேலாண்மை செலுத்துவது வந்து அந்த ராமர் பூமி, இந்தியா என்பது ராமருடைய பூமி அப்படிங்கிற கண்ணோட்டம், ஆரியத்தோட பிராமணியத்தோட மேலாதிக்கம், கோயில்களில சமஸ்கிருதம் இருக்கணும், இந்தி இருக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் தான் அவங்களுக்கு வந்து இருக்கின்ற காரணத்தாலதான் அந்த ஆன்மீகத்தை வந்து அவர்கள் கையில் எடுக்கிறார்கள். இப்ப திமுக வந்து தமிழர் மெய்யியலை கையில் எடுத்திருந்தா ஆன்மீகம் வளர்ந்திருக்குமான கிடையாது. ஏன்னா இவர்களே வந்து ஆரியத்துவா கொள்கையுடைய மறுபிம்பம் தான். நீங்க அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் கொள்கையை எடுத்துக்கிட்டாரே தவிர திருமூலருடைய முழு கொள்கையை வந்து எங்கேயாச்சும் பேசியிருப்பாங்களா? கிடையாது. அவரை என்ன சொன்னார்னா, பிள்ளையார் பெரியார் ஈவேரா ராமசாமி பெரியார் வந்து பிள்ளையாரை உடைக்க போகும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், தேங்காயும் பிள்ளையார் பிள்ளையாரை உடைக்க மாட்டேன், தேங்காயை உடைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்ப அதுல இருந்து தப்பித்து கொண்டார்கள். தமிழுடைய மெய்யியல் வந்து ஏற்றுக்கொள்ளாம திமுக. ஆனா கீழ்மட்ட ஊழியர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆன்மீக நம்பிக்கையாளர்கள் தான். அதுல வளர்ந்து வந்தவர்கள் சிலர் வந்து கடவுள் நம்பிக்கையற்று வளர்ந்தாங்க. ஆனா திமுக வந்து ஒரு ஜனநாயகமாக, ஜனநாயக இயக்கமாக அது வளர்ந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஏதோ நடக்குது, ஏதோ தமிழ் மொழியை பாதுகாப்பாங்க, அதை மையப்படுத்தி வர்றதுனால மெய்யியலை பின்னுக்கு தள்ளி மொழியை முன்னிறுத்திய காரணத்தால், மொழியின் பற்று காரணமாக தமிழர்கள் நிறைய வந்து திமுக ஆதரிக்க தள்ளப்பட்டாங்க. ஆனா ஈவேராவோட கொள்கை அது கிடையாது. கல் கடவுள் மறுப்பு கொள்கை. அந்த கடவுள் மறுப்பு கொள்கை தான் இன்னைக்கு வரைக்கும் தமிழருடைய மெய்யியலை அழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அவங்க எப்படி ஆரியத்துவ வந்து இன்னொரு கடவுள் கொள்கையை சொல்லி தமிழ் மெய்யியலை அழிக்கிறார்களோ, கடவுள் உண்டு, கடவுளுடைய ஆன்மீகத்தை சொல்லி அவர்கள் எப்படி தமிழர் மெய்யியல் கொள்கையை அழித்துக் கொண்டார்களோ, அதே போல ஈவேராவோட அந்த கொள்கை என்பது கடவுள் மறுப்பின் பேரால நிகழ்ந்த ஒன்று.